கண்கள் வழியே கதாபாத்திரத்தின் உணர்வினை உணர வைத்த ஃபகத் ஃபாசில் தன்னம்பிக்கையின் தலைகணமாவார். ஆம், தோல்வி படத்தின் மூலம் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட ஃபகத் ஃபாசில் 7 வருட விடாமுயற்சிக்கு பின் தன்னுடைய தளராத தன்னம்பிக்கையினால், கடின உழைப்பினால் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என அனைத்திலும் முன்னணி நடிகராகவும் வில்லனாகவும் நிரூபித்து வருகிறார். அவர் நடிப்பில் வெளிவந்த 5 ஹிட் படங்கள் இதோ. முதலாவதாக வேலைக்காரன். சிவ கார்த்திகேயன் மற்றும் ஃபகத் ஃபாசில் நடிப்பில் மோகன் ராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தில் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி ஸ்மார்ட் வில்லனாக அனைவரையும் கலங்கடித்திருந்தார் ஃபகத் ஃபாசில். ஒரு சாமானியன் இந்த படத்தை பார்க்கும்போது இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பார்களோ என்னும் அளவு அந்த கதாபாத்திரத்தை உணர வைத்தார் ஃபகத். இரண்டாவதாக சூப்பர் டீலக்ஸ். யார் யா நீ, எங்க இருந்து சாமி வந்த என்று ரசிகர்கள் நினைக்கும் வண்ணம் இந்த படத்துல சமந்தா மற்றும் ஃபகத் இருவரும் போட்டி போட்டு நடித்திருந்தனர். துரோகம் பண்ணின மனைவியை கரித்து கொட்டுவதாக இருக்கட்டும், அதே சமயம் அவளை காப்பாற்றி காதலை வெளிப்படுத்தும் தருணத்திலும் பல அப்ளாஸ்களை வாங்கி உயர்ந்து விட்டார் ஃபகத் ஃபாசில். மூன்றாவதாக விக்ரம். லோகேஷ் இயக்கத்தில் கமல் நடிப்பில் வெளியான விக்ரம் படத்தில் உளவாளியாக வந்து ரசிகர்களை உலுக்கி எடுத்திருந்தார் ஃபகத். கமலுக்கு இணையான நடிப்பை வெளிப்படுத்தி கண்களாலே கைது செய்திருந்தார் ஃபகத் ஃபாசில். நான்காவதாக புஷ்பா. அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான புஷ்பா திரைப்படத்தில் ஃபகத் ஃபாசில் அவர்கள் கடைசி சில காட்சிகளில் வந்திருந்தாலும் பார்வையாளர்களை பயத்தில் நடுங்க வைத்தார் எனலாம். ஜீப்பில் அமர்ந்திருக்கும் போது இருக்கையை சரி செய்வதற்காக தடாலென பின்னாடி அமர்ந்திருந்த ரவுடியை சுட்டது அனைவருக்கும் கீழேயே ஏற்படுத்தி அவரது கதாபாத்திரத்தை உணர வைத்தது. ஐந்தாவதாக மாமன்னன். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மாமன்னன் திரைப்படத்தில் வடிவேலு, உதயநிதி, ஃபகத் ஃபாசில் ஆகியோர் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். படத்தின் கருத்தினை உள்வாங்கி வில்லன் ரத்னவேலு கதாபாத்திரத்தில் நடிப்பு அரக்கனாக மிரட்டினார் ஃபகத். இறுதியாக திரைக்கு இன்னும் வராத வேட்டையன். ஜெயிலரின் வெற்றிக்கு பின் ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஃபகத் ஃபாசில் நடித்துக் கொண்டிருக்கும் படம் வேட்டையன். இந்த படத்துல தலைவருடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும் இதுவும் தன்னுடைய கரியரில் அதிகமாக பேசப்படும் என்றும் கூறியுள்ளார் ஃபகத் ஃபாசில்.